அந்த திருத்துதல் நுட்பத்தில் ஒன்றிருக்கு, பல ஆசிரியர்கள் கண்டுகொள்வார்கள். மொழி எது நடத்தை எது என்று அவர்களுக்கு தெரியாது. சில பேர் இருக்கிறார்கள் மொழி எது இனம் என்று தெரியாமல் கதைத்துக் கொண்டிருப்பவர்கள். கற்பித்தல் எது, முறைமை எது, மொழி எது, இனம் எது, நடத்தை எது, திறன் எது என்று தெரியாமல் கதைத்துக் கொண்டிருப்பவர்கள் மத்தியில் நாங்கள் கதைத்துக் கொண்டிருந்தால் அது எங்களுக்கு வெற்றி. நாங்கள் உண்மையை சொல்லுகின்றோம். சில பேருக்கு அதை ஏற்றுக்கொள்வதற்கு கசப்புத்தன்மை இருக்கு. ஏனென்றால் கொள்கை என்றுவார்கள். அவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், கொள்கை என்றால் என்ன, நோக்கம் என்றால் என்ன, வீரம் என்றால் என்ன, வன்முறை என்றால் என்ன இன்னும் தெரியாது. அவ்வாறானவர்கள் தான் பல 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 கோஷங்களை எழுப்புவார்கள். யார் இருந்தாலும் பரவாயில்லை, நான் கற்பித்தல் முறையில் உண்மையை சொல்லிக் கொண்டு போகிறேன். திருத்துதல் நுட்பங்களை, இந்த நுட்பங்களை நாங்கள் பயன் பிரயோகித்து பார்த்திருக்கின்றோம், அது வெற்றி கிடைத்திருக்கின்றது. ஒன்றை நாங்கள் கதைப்பதை விட செயல்முறையில் பிரயோகப்படுத்தி பார்த்து அதிலிருந்து பகுப்பாய்வுகளை எடுக்கின்ற பொழுது எங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. அந்த வெற்றியை நாங்கள் ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டும். இருந்தால், நினைத்தால், உங்களுக்கு தெரிந்தால், ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உங்கள் பாடு. நாங்கள் சொல்லிக்கொண்டு எங்கேயோ முன்னேறிக்கொண்டு நாங்கள் போவோம். இருப்பவர்கள் அதே இடத்தில் புறம் கூறிக்கொண்டிருப்பார்கள், பழையதை வைத்துக் கொண்டு, கொள்கைகள் மாறாதவர்கள்.